தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று நீள்வட்ட வடிவமான அழகிய முகத்தில் சிரித்தால் கன்னத்தில் குழி விழும் வசீகரமான அமைப்பு, கவர்ந்திழுக்கும் மீன்களைப் போன்ற ஈர்ப்பிசை விழிகள், மனம் கவரும் சிரிப்பழகு உள்ளிட்ட தோற்றப் பொலிவையும் அச்சரம் பிசகாத தெள்ளத் தெளிவான வசன மொழிகளை பேசிடும் பிரத்யேக குரல் வளத்தினையும் தமிழ் தாய்மொழியாயினும் 1955ஆம் ஆண்டு முதல் 99ஆம் ஆண்டு வரை தமிழ், தெலுகு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி ஆகிய பன்மொழி திரைப்படங்களில் மகள், தங்கை, நாயகி, அண்ணி மற்றும் தாயார் என குணச்சித்திர நடிப்பால் முத்திரை பதித்த சிறப்புகளையும் தன்னகத்தை கொண்டவர்தான் தற்போது மீளா துயரில் ஆழ்த்துவிட்டு மறைந்து போன பழம்பெரும் திரை நாயகி புஷ்பலதா ஆவார். பிரபல திரை நாயகர் AVM ராஜனின் காதல் துணைவி, பன்மொழி நாயகி மகாலட்சுமியின் பாசத்தாயார், கவியரசர் கண்ணதாசனின் நன்மதிப்பை பெற்ற 4 நாயகியர்களில் ஒருவர். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தை உடைய திருமதி புஷ்பலதா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, வறுமையில் வாடிய தனது குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நிகழ்வு என்ன, எப்படி கலைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, ஏற்கனவே திருமணமான AVM ராஜனின் காதல் துணைவியான நிகழ்வு என்ன, தயாரித்த திரைப்படங்கள், அதனால் ஏற்பட்ட நஷ்டம், திரைத்துறையை விட்டு விலகிய காரணம் என்ன, மத போதகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட சூழல், எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1939ஆம் ஆண்டு தமிழகத்தின் கொங்கு மண்டலமாம் கோவை மாவட்டத்தின் மேட்டுப்பாளையத்தை பூர்வீகமாக கொண்ட நடுத்தர கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஐந்தாவது செல்ல மகள் மட்டுமின்றி செல்வ மகள்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகி புஷ்பா எனும் இயற்பெயருடைய புஷ்பலதா ஆவார். இவருடன் 5 சகோதரிகளும் 2 சகோதரர்களும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இப்பேற்பட்ட பெரும் குடும்பத்தில் பிறந்து பெற்றோரின் பெரும் அரவணைப்பினால் உடன் பிறந்தவர்களின் பேரன்பினால் மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்த சிறுமி புஷ்பாவின் தந்தையானவர் சில்வர் மற்றும் பித்தளை பாத்திரங்களை தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டு வந்தவராவார். இதன் மூலம் கிடைக்கும் கணிசமான வருவாயை கொண்டு குடும்பத்தை நிர்வகித்து வந்தவர் சென்டிமெண்டாக ஐந்தாவதாக பிறந்த தனது செல்ல மகளான புஷ்பாவின் மீது அதீத பாசம் உடையவராகவே காணப்பட்டார்.
ஆனால் பாச மகளான புஷ்பா அவர்கள் அடிக்கடி தொடர் நோய்களினால் பாதிக்கப்படுவதும், இதனால் சரியாக உணவு உட்கொள்ளாமல் உடல் நலிவுற்று எடை குறைந்து காணப்படுவதுமான நிலையை கண்டு வருந்திய தந்தை அவர்கள் உடற்பயிற்சிக்கு நிகரான உடலுக்கு நன்கு ஆரோக்கியத்தை தரும் நாட்டியங்களை கற்றுக்கொண்டால் இந்த பிரச்சனை முற்றிலுமாக தீரும் என்ற நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் தனது ஊரில் இயங்கி வந்த பிரசித்தி பெற்ற நாட்டிய பள்ளியில் நடனம் கற்க மகளை இணைத்து விட்டார். இதன் பேரில் முறையாக நாட்டிய பயிற்சிகளை மேற்கொண்டு உடலளவிலும் மனதளவிலும் நன்கு தேர்ந்து வந்தவரின் நாட்டிய திறனை கண்ணுற்ற உறவினர்கள் நமது குடும்பத்திற்கு நாட்டியம் தேவையா என்ற அடிப்படையில் கண்டிக்க, இதனை பற்றி சிறிதும் வருந்தாத புஷ்பாவின் தந்தையானவர் தனது மகளின் உடல்நல முன்னேற்றம் மற்றும் நாட்டிய ஈடுபாடு ஆகியவற்றைக் கண்டு மகிழவே ஆரம்பித்தார். இதையடுத்து பரதக்கலையின் மீது மிகுந்த ஈடுபாடு உடையவராக மாறிப்போன சிறுமி புஷ்பா அவர்கள் கோவை வைசியல் தெருவில் இயங்கி வந்த காந்தி உயர்நிலைப் பள்ளியில் தனது பள்ளிக் கல்வியை இனிதே ஆரம்பித்து கலையுடன் கல்வியையும் இணைத்து நன்கு மிளிர்ந்தே வந்தார். சுமார் 9 வயதை புஷ்பா அவர்கள் எட்டிய வேளையில் பலரும் பாராட்டும் வண்ணமாக பரதநாட்டிய அரங்கேற்றத்தை பெற்றோரின் பரிபூரண ஆசீர்களுடன் நிகழ்த்தியவர் பள்ளியில் நடைபெறும் நாட்டிய போட்டிகளிலும் முதன்மை மாணவியாக பரிசுகளை வெல்ல தவறியதே இல்லை எனலாம். இவ்வாறு சிறு வயதிலேயே புகழின் அரவணைப்பில் வளர்ந்த சிறுமி புஷ்பாவின் கலை திறனைக் கண்டு வியந்த அண்டை வீட்டுக்காரரும் பழம்பெரும் திரை நாயகியர்களான SR Janaki மற்றும் CT Rajakantham உள்ளிட்ட எண்ணற்ற கலைஞர்களின் நாடக ஆசிரியரும் பிரபல ஹார்மோனிய இசை வித்தகருமான BS ரத்னபாயின் பேரன்பிற்கு பாத்திரமான புஷ்பா அவர்கள் பள்ளி விடுமுறை நாட்களில் ரத்னாபாயின் நாடக குழுவிற்கு சென்று அவர் தலைமையில் நடைபெறும் நாடகங்களைக் கண்டு ரசிப்பதும் தான் பார்த்த நாடக கலைஞர்களின் வசனங்களை அப்படியே பேசி காண்பித்து நடிப்பதும் என ரத்னாபாயை மட்டுமின்றி மற்றவர்களையும் வியக்கவே வைத்தார். இந்நிலையில் தனது நாடக குழுவில் சிறுமி புஷ்பாவை குழந்தை நட்சத்திரமாக நடிக்க வைக்க அவருடைய தந்தையிடம் ரத்னாபாய் அனுமதி கேட்க, ஏற்கனவே தனது மகள் நாட்டியம் கற்றதற்கே கண்டித்த உறவினர்கள் இதனை மட்டும் ஏற்றுக்கொள்வார்களா என்ன என்று தந்தையும் மறுக்க, காலம் அதற்கான சூழலை வேதனையுடன் உருவாக்கியதுதான் சோகமாகும். ஆம், தந்தையின் பாத்திரங்கள் தயாரிப்பு தொழிலானது பலத்த நஷ்டத்தை சந்திக்கவே இதன் பேரில் தன்னுடைய பெரிய குடும்பத்தை எவ்வாறு நிர்வகிப்பது என மன உளைச்சலுடன் காணப்பட்ட தந்தைக்கு பெரும் ஆதரவு கரத்தை நீட்டினார் 10 வயதான மகள் புஷ்பா அவர்கள். அதுவும் எவ்வாறெனில், BS ரத்னாபாயின் நாடக குழுவில் இணைந்து பாலபாட் வேடங்களை ஏற்று அதன் மூலம் கிடைத்த குறைவான வருவாயை கொண்டு தனது குடும்பத்தின் துயரை தன்னால் முடிந்தளவு தீர்க்க ஆரம்பித்த புஷ்பா அவர்களுக்கு இதன் பின்னர் கல்வியில் நாட்டமில்லாது நாடக கலையின் மீதே பேரார்வம் உண்டாகியது.
இதையடுத்து சுமார் 14 வயதை எட்டிய புஷ்பா அவர்கள் குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை கருத்தில் கொண்டு நாடக கலைஞர்களின் ஆலோசனையின் பேரில் தமிழகத்தின் தலைநகர் மட்டுமின்றி கலைஞர்களின் பெரும் புகலிடமாக விளங்கிய சென்னையை நோக்கி பயணித்தவர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் தனது அண்ணன் எம்ஜி சக்கரபாணி தலைமையில் நடத்தி வந்த எம்ஜிஆர் நாடக மன்றத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு அந்நாடகத்தால் மேடையேற்றப்பட்ட இன்பக் கனவு, அட்வகேட் அமரன் உள்ளிட்ட மேடை நாடகங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களை ஏற்று நாடக உலகில் தன்னை செம்மைப்படுத்தியும் கொண்டார். இவ்வாறு நாடக உலகில் வலம் வந்தவரை தமிழ் திரை உலகமும் தன்பால் வரவேற்றது எனலாம். இது எவ்வாறெனில், மந்திரி குமாரி திரைப்புகழ் வில்லன் நாயகர் எஸ்.ஏ. நடராஜன் அவர்கள் எம்ஜிஆர் நாடக மன்றத்தில் தோன்றி நடித்து வந்த புஷ்பாவின் வசீகர தோற்றப்பொலிவு மற்றும் நாட்டிய திறனை கண்டு வியந்தவராக 1955 தன்னுடைய தயாரிப்பு, இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளியான நல்ல தங்கை என்ற திரைப்படத்தின் வாயிலாக ராஜ சுலோச்சனா தோழியாக மாப்பிள்ளை மக்கு மாப்பிள்ளை என்ற பாடல் காட்சியில் தோன்றி நடனமாடி நடிக்கும் சிறிய வாய்ப்பினை வழங்கினார். இதன் பின்பு 1958 தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உதயகுமார், சரோஜா தேவி நடிப்பில் வெளியான செங்கோட்டை சிங்கம் என்ற திரைப்படத்திலும் பெரிதளவில் பலரும் அறியாத வண்ணமாக ஓரிரு திரைப்படங்களில் தோன்றி நடித்து வந்த புஷ்பா அவர்கள் தனது இயற்பெயரை திரைத்துறைக்காக புஷ்பலதா என மாற்றியமைத்தும் கொண்டார். அவ்வப்போது திரைப்படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் முகம் காட்டினாலும் தான் பயணித்து வந்த எம்ஜிஆர் நாடக மன்றத்தை விடாது அதனிலும் தனது நடிப்பு திறனை நன்கு வெளிப்படுத்தியே வந்தார் என்று கூற வேண்டும். இதன் பின்னர் சுமார் 6 வருடங்கள் திரை உலக வாய்ப்புகளின்றி நாடக உலகிலேயே தோன்றி வந்த புஷ்பலதா அவர்களின் திரை வாழ்வின் திருப்பு முனையாக 1961 தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் MA திருமுகம் இயக்கத்தில் அக்கால ஆக்ஷன் ஹீரோவான CL Anandan, Nadigavel MR Radha நடிப்பில் வெளியான மன்னர் காலத்து அட்வென்ச்சர்ஸ் திரைப்படமான கொங்கு நாட்டு தங்கம் என்ற திரைப்படத்தில் புகழ் சேர்க்கும் வண்ணமாக கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த புஷ்பலதா அவர்கள் CL ஆனந்தனின் இணையாக தங்கம் என்ற கதையின் நாயகியாக தோன்றியதுடன் KV Mahadevan, Kovai Kumaradevan பாடலிசை கூட்டணியில் சீர்காழி கோவிந்தராஜன், பி சுசீலா அவர்களின் வசீகர பின்னணியில் ஒலித்த கரும்பாக இனிக்கின்ற பருவம் என்ற பாடலை பாடி ரசிகர்களை நன்கு கவரவே ஆரம்பித்தார். இதன் பின்பு SS ராஜேந்திரனுடன் பணம் பந்தியிலே, சாரதா உள்ளிட்ட திரைப்படங்களிலும் இயக்குனர் CV ஸ்ரீதரின் போலீஸ்காரன் மகள், சிவாஜி கணேசனுடன் ஆலயமணி, பார் மகளை பார், கல்யாண் குமாருடன் மணி ஓசை என தொடர் திரைப்படங்களில் இரண்டாம் நாயகி, மகள், தங்கை உள்ளிட்ட கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த புஷ்பலதா அவர்களின் எதிர்கால மனவாழ்விற்கு துணையை அறிமுகப்படுத்திய திரைப்படம்தான் நானும் ஒரு பெண் என்ற திரைப்படமாகும். 1963 AVM நிறுவனத்தின் முருகன் பிரதர்ஸ் தயாரிப்பில் AC Trilok Chandar கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் SSR Vijayakumari நடிப்பில் வெளியான இத்திரைப்படத்தின் மூலம் முதன் முதலில் தமிழ் திரை உலகில் அறிமுகமான பாலு என்கிற AVM ராஜனின் இணை மாலதி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் சிறப்பித்த புஷ்பலதா அவர்கள் ஆர். சுதர்சனம், கூமா பாலசுப்பிரமணியம் பாடலிசை கூட்டணியில் TM Soundararajan, P. Susheela பின்னணியில் ஒலித்த ஏமாறச் சொன்னது நானா என்ற பாடலில் அழகுற தோன்றியிருப்பார். தேசிய விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற மேற்கண்ட திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்களின் பெரும் வரவேற்பினை பெற்ற AVM Rajan Pushpalatha ஜோடியினர் அல்லி, சித்ராங்கி, பச்சை விளக்கு, ஆண்டவன் கட்டளை, கற்பூரம், ஜீவனாம்சம், தரிசனம் உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களில் இணைந்தும் நடித்து வந்தனர். இவ்வாறு காதல் ஜோடிகளாக, திரை தம்பதிகளாக என திரை உலகில் தோன்றி வந்த புஷ்பலதா AVM Rajan ஆகியோரிடம் ஏற்பட்ட நட்பு பின்பு காதலாக மலர்ந்தது. ஏற்கனவே மீனாட்சி என்பவரை மனம் புரிந்து குழந்தைகளையும் உடையவரான AVM ராஜனுக்கு 1964 இரண்டாவது காதல் மனைவியானார் புஷ்பலதா அவர்கள். மேற்கண்ட ஜோடிகள் இணைந்து நடித்த கண்ணி வேண்டுமா கவிதை வேண்டுமா, கண்ணிரண்டும் மின்ன மின்ன, காலிரண்டும் பின்ன பின்ன, கல்யாணமாம் கல்யாணம், 60ஆம் கல்யாணம் உள்ளிட்ட பாடல்களை மறக்க முடியாதுதான். இது மட்டுமின்றி போலீஸ்காரன் மகளில் இடம்பெற்ற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற பாடலில் கொதிக்கும் நிலவாகவே தோன்றி நடித்தவர். ராமு என்ற திரைப்படத்தில் பச்சை மரம் ஒன்று இச்சைக்கிளி ரெண்டு என்ற பாடலில் தாய்மையின் அம்சமாகவே மனம் கவர்ந்திருப்பார். பார் மகளை பார் என்ற திரைப்படத்தில் வெட்கமாய் இருக்குது என்ற பாடலுக்காக விஜயகுமாரியுடன் இணைந்து பரதநாட்டியத்தில் சிறப்பித்த புஷ்பலதா அவர்கள் கை கொடுத்த தெய்வம் என்ற திரைப்படத்தில் சாவித்திரியின் தங்கையாக தோன்றி மனதை தொட்டிருப்பார். இதன் பின்பு மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் எங்கள் தங்கம், உரிமை குரல், நீதிக்கு தலை வணங்கு, நவரத்தினம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் ஜெயலலிதாவுடன் வந்தாளே மகராசி என தோன்றி நடிப்பால் சிறப்பித்திருப்பார். பார் மகளை பார் என்ற திரைப்படத்தில் சிவாஜி கணேசனின் மகள்களில் ஒருவராக தோன்றியவர் காலத்தின் பெரும் மாற்றத்தால் வசந்த மாளிகை என்ற திரைப்படத்தில் அவருடைய பாதுகாப்பு பணிப்பெண் ஆயா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று ஜமீன்தாரிணியால் சுடப்பட்டு இறக்கும் கதாபாத்திரத்தில் கலங்க வைத்திருப்பார். இதன் பின்னர் நடிகர் திலகத்துடன் ராஜராஜ சோழன், யமனுக்கு யமன் என தோன்றி நடித்து வந்த புஷ்பலதா அவர்கள் இதையடுத்து அடுத்த தலைமுறை நாயகர்களான ஜெய்சங்கர், சிவக்குமாரை கடந்து கமல்ஹாசன், ரஜினிகாந்த் உள்ளிட்ட முன்னணி கலைஞர்கள் அனைவருடனும் நடித்த பெருமைக்குரியவரும் ஆவார்.
சகலகலா வல்லவன் என்ற திரைப்படத்தில் அம்பிகாவின் தாயாராக சற்று மாறுபட்ட கதாபாத்திரத்தில் தோன்றியவரை இளமை இதோ இதோ என்ற பாடலில் வரும் யார் காதிலும் பூ சுற்றுவேன் என்ற வரிகளுக்கு ஏற்ப கமல்ஹாசன் ரோஜாவை எறிய அது புஷ்பலதாவின் காதில் நிற்க என அக்காட்சிகளை யாராலும் மறந்திருக்க முடியாது. தாயார் என்றால் கருணையின் உச்சத்தையும் வில்லி என்றால் கடுமையான உச்சத்தையும் தனது முக பாவனைகளில் வெளிப்படுத்தி அக்கதாபாத்திரமாகவே மாறிவிடும் புஷ்பலதாவின் நடிப்புக்கு நிகர் அவரேதான் என்று கூறினால் அது மிகையாகாது. கமல்ஹாசனுடன் சட்டம் என் கையில், கல்யாணராமன், சிம்லா ஸ்பெஷல் என தோன்றி சிறப்பித்தவர் ரஜினிகாந்துடன் ஆயிரம் ஜென்மங்கள், தர்மயுத்தம், நான் அடிமையில்லை உள்ளிட்ட திரைப்படங்களில் ரசிகர்களின் பெரும் மனதையும் கவர்ந்திருப்பார். நடிப்பில் இன்னும் ஒரு படி மேலாக விசுவின் டௌரி கல்யாணத்தில் ருஷேந்திர மணியாக, வீடு மனைவி மக்கள் என்ற திரைப்படத்தில் ஹவுஸ் ஓனர் ஜெகதாம்பாள் கதாபாத்திரத்தை ஏற்று வில்லத்தனம் காட்டிய புஷ்பலதாவின் நடிப்பு திறனை ரசிக்காதவர்கள் இல்லை எனலாம். கவியரசர் கண்ணதாசனின் நன்மதிப்பை பெற்ற 4 நாயகியர்களில் ஒருவர் என்ற பெருமைக்குரிய புஷ்பலதா அவர்கள் 1955 வெளியான சேர பாக்குர செதுவு என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகிலும், நானும் ஒரு பெண் என்ற திரைப்படம் ஹிந்தியில், மேன் பி லடுக்கி ஹூன் என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தியிலும், 1969 வெளியான நர்ஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகிலும், 1974 வெளியான ஈராடு கனசு என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னடத்திலும் அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களின் பேரபிமானத்தையும் நன்கு பெற்றவராவார். 1999 வெளியான முரளியின் பூவாசம் என்ற திரைப்படமே அம்மா புஷ்பலதா அவர்கள் தோன்றி நடித்த இறுதி தமிழ் திரைப்படம் என அறியப்படுகிறது. திரைக்கலைஞராக மட்டுமின்றி தனது கணவர் AVM ராஜனுடன் இணைந்து ஊரும் உறவும், லாரி டிரைவர் ராஜா கண்ணு, நன்றி உள்ளிட்ட திரைப்படங்களையும் புஷ்பலதா அவர்கள் தயாரித்துள்ளார். AVM Rajan Pushpalatha தம்பதியருக்கு மகாலட்சுமி மற்றும் அபிராமி என்ற இரு மகள்கள் உள்ளனர். இவர்களில் மகள் மகாலட்சுமி அவர்கள் ராணி தேனி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமானவர் மட்டுமின்றி கன்னட திரை உலகின் முன்னணி நட்சத்திரமாக வலம் வந்தவரும் ஆவார். AVM Rajan தனது மகள் மகாலட்சுமியை கதையின் நாயகியாக்கி நன்றி என்ற திரைப்படத்தை தயாரித்த போது அவருக்கு இணையாக நடிகர் அர்ஜுனை தமிழில் தோன்றச் செய்து அறிமுகப்படுத்தினார். அந்நன்றியை மறவாத அர்ஜுன் அவர்களும் காலங்கள் பல கடந்து உருண்டோடினாலும் AVM Rajan Pushpalatha தம்பதிகளை மீண்டும் சந்தித்து தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். திரைப்படங்களை தயாரித்து பெருத்த நஷ்டம் கண்டு மனம் துவண்டு போன AVM Rajan அவர்கள் தன்னுடைய மனைவி புஷ்பலதா அவர்கள் பயணித்த கிறிஸ்தவ மத போதகர் என்ற நிலையை தானும் பின்பற்றி அவ்வழியில் பயணிக்கலானார். இவ்வாறு தம்பதிகள் இருவரும் கிறிஸ்தவ மத போதகர்களாக வலம் வந்த நிலையில் மூத்த மகள் மகாலட்சுமியானவர் தனது பெயரை SisRachel என பெயர் மாற்றம் செய்து கொண்டு அவரும், இரண்டாவது மகள் அபிராமியானவர் டாக்டர் கேத்தரின் என பெயர் மாற்றம் செய்து கொண்டு தற்போது தாய் தந்தையர் வழியில் கிறிஸ்தவ மத போதகர்களாக பயணித்து வருகின்றனர். இவ்வாறு திரை உலகிற்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு குடும்பம் சகிதமாக கிறிஸ்தவ மத போதகராக பல வருடங்களாக பிரசங்கம் மேற்கொண்டு வந்த திருமதி புஷ்பலதா அவர்கள் வயது முதுமையின் காரணமாக ஏற்பட்ட உடல்நல பாதிப்புகளால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதியன்று ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக தனது 86ஆம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பின் மூலமும் ஹிட் பாடல்கள் வாயிலாகவும் கதையின் நாயகி, மகள், தங்கை மற்றும் தாயார் என எண்ணற்ற கதாபாத்திரங்கள் மூலமாக தமிழக ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த அம்மா புஷ்பலதா அவர்கள் மறைந்தாலும் திரை உலக பயணம் உள்ளவரை அன்னாரது நினைவலைகள் பயணமும் மறையாது பயணித்துக் கொண்டே இருக்கும் என்பதை மறுக்க இயலாது. இவரை போன்ற கலை உலக குணச்சித்திர நாயகியர்களான மக்கள் கலைஞர் ஜெய்சங்கரின் முதல் திரைப்பட ஹீரோயினும் பிரபல குணச்சித்திர நாயகரின் முன்னாள் மனைவியும் ரஜினிகாந்த், விஜயகாந்த் உள்ளிட்டோரின் தாயார் கதாபாத்திர கலைஞருமான மறைந்த C.Vasantha அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், பண்டரிபாயின் பாச தங்கையும் செந்தமிழ் தேன்மொழியாள் என்ற ஹிட் பாடலின் நாட்டிய தாரகையும் யார் திரைப்பட பேய் நாயகனின் தாயாருமான மறைந்த மைனாவதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், நடிப்புலகின் எவரெஸ்ட் நாயகியும் எம்.ஆர். ராதாவையே வியந்து பார்க்க வைத்தவரும் எம்ஜிஆரின் வெற்றி குரலாளரும் பின்னணி பாடகர் ஏ.எல். ராகவன் அவர்களின் காதல் மனைவியும் வில்லி குணச்சித்திர நடிப்பின் உச்ச இமயமான எம்.என். ராஜம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத நினைவலைகள் நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற பழம்பெரும் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.